ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா பதினொன்று. ஒரு நாள் உணவை ஒளியென்றால் ஒளியாய், இருநாளுக்கு ஏழென்றால் ஏழாய், ஒரு நாளும் என்னோவு அறியாய், இடும்பைகூர் என் வயிறே உன்னோடு வாழ்தல் அரிது. மனிதனுக்கு தினம் தினம் மூன்று வேளையும் உண்பதுதான் அவனுடைய வேலையாக இருக்கிறது. அதற்கு மூல காரணம் வயிறுதான். அதற்கு பசி என்று ஒன்றை உருவாக்கி அதை உண்ண வைக்கிறது. இன்று உணவு இல்லை என்று ஒரு வார்த்தை சொன்னால் கூட அந்த வயிறு சும்மா இருக்காது. பதிலாக இரண்டு நாளுக்காக நான் சாப்பிடுகிறேன், அதை ஏற்றுக்கொள் என்று சொன்னாலும் அந்த வயிறு ஏற்றுக்கொள்ளாது. அந்த வயிறுக்கு எப்போதெல்லாம் பசி எடுக்கிறதோ அப்போதெல்லாம் சாப்பிடுவதற்காக தூண்டும். இந்த வயிறோடு போராடுவதே மனிதனுடைய தொழிலாக அமைந்துவிட்டது. ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் சாப்பிட வேண்டும் என்று இருக்கிற போது அதற்காக நாம் ஏதை அதையெல்லாம் சேர்த்து வைக்க வேண்டும் என்று ஔவையார் கேட்கிறார். நமக்கு தேவையானதை மட்டும் வைத்துக்கொண்டு மற்ற இல்லாதவர்களுக்கு நாம் அதையெல்லாம் கொடுத்து விட வேண்டும் என்று ஔவை பிராட்டி சொல்கிறார்.